ஆகாசம் பாதாளம் அதிருது சாமி.
Hi friends, welcome to our channel
வாங்க, நம்ம இப்போ ஒரு கோயில் திருவிழாவில் இருக்கிறோம். அது எந்த கோயில் திருவிழான்னு பார்க்கலாங்களா? சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டாரம் மேட்டுப்பட்டியில் உள்ள காளியம்மன் திருவிழா பண்டிகைங்க. வாங்க திருவிழாவை பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க காளியம்மன், அற்புதமாக. ரொம்ப சீரியல் செட்டு போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க இது காளியம்மன். வருஷ வருஷம் இந்த மாசி மாதத்தில் இந்த பண்டிகை திருவிழா நடக்குங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ அழகாக அம்மன் பாருங்க. அப்படியே சீரியல் செட்டு போட்டு அவ்வளோ அழகாக அற்புதமாக ஜோடிச்சிருக்காங்க பாருங்க. என்னமா இருக்குது பிரமாதமாக பாருங்க. காளியம்மன் சாமிங்க ரொம்ப சக்தி வாய்ந்தது இது. நம்ம என்ன அந்த சாமிகிட்ட வந்து வேண்டுனாலும் நிறைவேறுங்க. இந்த அம்மன் அப்படி ரொம்ப சக்தி வாய்ந்த காளியம்மன். வருஷ வருஷம் நம்ம திருவிழாவில் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. ஜோடனை பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்க. சீரியல் செட்டு போட்டு இந்த கோயில் திருவிழா வந்தாவே அப்படியே ஒரு ஊரே ஒரே கோலாகலமாக இருக்குங்க. மேட்டுப்பட்டினா அப்படியே சும்மா ஒரு அற்புதமாக இருக்கும் கோலாகலமாக. பாருங்க, காலையில் எல்லாம் வந்து பொங்க வைப்பாங்க, கெடா வெட்டுவாங்க. கெடாயில் ஒரு 100 கிடாய்க்கு அதிகமாக இருக்குங்க. குழந்தைங்களாம் பாருங்கள் பலூன் வாங்கிட்டு எப்படி இருக்காங்க பாருங்க. அப்படியே கடையெல்லாம் சுற்றியும் பாருங்க. ஜாலியெல்லாம் பலூன் வாங்கிட்டு கடையில் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இப்போல்லாம் அப்படியே கூட்டம் வர்ற ஜனங்கள்லாம் வந்து போயிட்டுமா இருக்காங்க.
பாருங்க ஜனங்க அப்படியே எல்லாம் நைட்டு ஜெகஜோதியாக இருக்குது பாருங்க. அப்படியே இப்போ நான் இரவு ஒரு 7-8 மணி சுமாருங்க. நல்லா ஜனங்கள்லாம் வேடிக்கை பார்க்க வருவாங்க. இப்போ இரவில் தான் அங்கே வந்து நல்லா அற்புதமான ஒரு வேடிக்கைங்க. அளவு குத்துவாங்க. அது பார்க்க தான் ஜனங்கள்லாம் அப்படியே இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அளவு குத்தி எப்படி ஆடுவாங்கன்ட்டு நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்க பலூன் கடையில் பலூன்லாம் பாருங்கள் என்ன பிரம்மாண்டமாக அழகழகாக இருக்குது பாருங்க. பாருங்க அப்படியே கடைகண்ணிலாம் எவ்வளோ ஜோராக இருக்குது. ஜனங்கள்லாம் வந்து வந்து பகலெல்லாம் வந்துங்க சாமியே கும்பிட முடியாது. கியூவில் நின்று தாங்க பகலில் மதியானத்தில் கும்பிடணும். சாயங்காலம் வரைக்கும் கியூவு. அதனால் ஜனங்க வர முடியாதவங்களாம் நைட்டில் வந்து இப்போ சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள் எல்லாம் ஆரம்பிப்பாங்க. பாருங்கள் கடை பாருங்கள், என்னென்ன கடை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். கடலப்பொரி கடை, இந்த பொரி உருண்டை கடை, குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொம்மை கடைகள், எல்லா கடையும் இருக்குதுங்க. பாருங்க அப்படியே ஜனங்க பாருங்க. நம்ம சேனலை பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முத முத பார்க்காத சப்ஸ்கிரைப் பண்ணாத விட்றாதீங்க, தயவுசெய்து ப்ளீஸுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி பாருங்க இருக்குது பலூன்லாம் அழகழகாக குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க அதை பார்த்தாவே வாங்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க. நானும் பார்த்தேன் கோயிலில் வர குழந்தைங்க கையில் எல்லாம் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு பலூன் தாங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது தெரியுங்களா? அப்படியே நைட்டுக்கு அவ்வளோ ஜோடனையும் அப்படியே கோயிலை சுற்றி திருவிழா இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. பாருங்க எல்லா குழந்தைங்க கையிலையும் பலூன் இல்லாத குழந்தைங்களே இல்லை, எல்லாம் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு பலூன் தான். அவ்வளோ அழகழகாக அங்கே வந்து வச்சுருக்காங்களாம். பாருங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க லைட். இந்த சீரியல் சாமி ஜோடனை அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருந்தாங்கங்க. பார்க்க அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. காளியம்மனுங்க ரொம்ப சக்தி வாய்ந்த சாமிங்க. அந்த அம்மன் கிட்ட வந்துங்க நம்ம எதை வேண்டுனாலும் அப்படியே நிறைவேறுதுங்களாம். நம்ம என்ன நினைத்து மனசில் நினச்சி வேண்டுமோ அது நிறைவேறினா நம்ம ஏதாவது அதுக்கு நிறைவேறிடுச்சு, நல்லா நம்ம நல்லா இருக்கணும்னு அது ஒரு வேண்டுதல் வச்சோம்னா அதை செஞ்சிடணுங்க. அது மாதிரி தான் எல்லாம் வந்து ஜனங்க அப்படி செய்கிறாங்க அந்த சாமிக்குங்க. ஆச்சரியமாக இருக்குதுங்க பார்க்க பார்க்க. அவ்வளோ காலையிலிருந்து கோயில் பூரா ஒரே கூட்டம் தாங்க. உள்ளே போய் வெளியே வர முடியாதுங்க.
இது வந்து மாரியம்மன் கோயிலுங்க பக்கத்தில். அங்கே வரவங்க இந்த மாரியம்மனையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. அன்னைக்கு வந்து அங்கே பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு காளியம்மனை கும்பிட்டு போகிறீங்க. பாருங்க, இப்போ பாருங்க, அலகு குத்தி ஆட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க எப்படி ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அலகு குத்திட்டாங்க. எப்படி பாருங்க ஆடிட்டு வர்றாங்க. வேடிக்கை எல்லாம் அலகு குத்திட்டு வர்றாங்க. அலகு குத்திட்டு பாருங்க, மாவிளக்கு தட்டு, அந்த அலகு குத்துறவங்க வீட்டெல்லாம் மாவிளக்கு தட்டு எடுத்துகிட்டு வராங்க பின்னாடியே. முன்னாடி பாருங்க எல்லாம் ஆடிட்டு வர்றாங்க. கரகாட்டம் கரகம் எடுத்துகிட்டு வராங்க பாருங்க. ரொம்ப ஜோராக இருக்குதுங்க பார்க்க. மெய் மறந்து நம்ம வாக்கில் போய் வேடிக்கை பார்த்துட்டு தாங்க நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுங்க. பாருங்க, 2 வருஷமாக கொரோனா டைமில் பண்டிகை போடலைங்க. அதனால் வந்து ஜனங்கள்லாம் பசங்களுக்கெல்லாம் ஒரு பண்டிகை ஊரில் போடாதனால ஒரு இதாக இருந்தாங்க. இந்த வருஷம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் தாங்க கொரோனா முடிஞ்சு பண்டிகை நல்லா பண்டிகை போட்ட உடனே பசங்கள்லாம் அப்படியே ஒரு உற்சாகமாக ஆட்டம் தான் பாருங்கள். என்ன கொம்மாளம் பாருங்க. ஒரே ஆட்டம் தான், டான்ஸ் தான், கொம்மாளம் தான், பட்டாசு தான், வெடி தான். எனக்கெல்லாம் கோயிலுக்கு நிற்க முடியலைங்க. நான்லாம் காதே அப்படி கிணீர் கிணீர்னு அப்படி ஒரு சவுண்டுங்க. அதிருது அதிருது பாருங்க. கரகம் எடுத்து எப்படி ஜோடிச்சு எடுத்துட்டு வராங்க பாருங்க. இந்த அளவுக்கு திறங்க வீட்டிலெல்லாம் கரகம், மாவிளக்கு, மாவிளக்கு தட்டு எல்லாம் எடுத்துட்டு எப்படி வராங்க பாருங்க. அக்னி கரகத்துக்கு இதெல்லாம் இரவு வேடிக்கைங்க. பாருங்க எப்படி ஜனங்க வராங்க பாருங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான சாமிங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க.
போ போ, அப்படியே போயிட்டே இரு.
ஊருக்குள்ளெல்லாம் போய் உள்ளே போய் வெளியே வர முடியலைங்க கூட்டத்தில்.
வா வா வா.
அவ்வளோ ஒரு கூட்டங்க, அற்புதமான கூட்டங்க. சாமி திருவிழா என்னம்மா திருவிழா இருந்தது தெரியுங்களா? பாருங்க, யாரோ ஒரு லேடிக்கு சாமி வந்துருச்சு, ஆட்டமாக ஆட்டம்னு ஆடிட்டு வராங்க. பாருங்க, பசங்களாம் ஒரே ஆட்டம்தான். வான வேடிக்கை, பட்டாசு வெடிக்கிறதும் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்ததுங்க. காதே அப்படியே நமக்கு செவிடாயிரணும், அப்படி அடிக்குது. அங்கே நிற்க முடியல வெடி வெடிக்கிறது. பாருங்க, ஒருத்தர் பையனை குழந்தை தோள் மேலே வச்சுட்டு எப்படி பாருங்க ஆடி ஆட்டம் ஆடுறாரு பாருங்க. அப்படியே ஊரே ஒரே ஜெகஜோதி தாங்க அன்னைக்கு. அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க அந்த ஊரில். நானுமே இவ்வளோ நாளாக பார்த்தது இல்லைங்க, இந்த வருஷம் தான் போய் பார்த்தேன். அவ்வளோ அழகாக அற்புதமாக இருந்ததுங்க. நீங்கள் இந்த ரொம்ப சாமி ரொம்ப அழகாக நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. வான வெடி பாருங்க எப்படி வெடிக்குது பாருங்க, திடீர் திடீர்னு விதவிதமாக வெடிச்சு வெடிச்சு ஒரே புகை மூட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்த வருஷம் இதே மாசி மாதத்தில் அந்த திருவிழா போடும்போதுங்க நம்ம சேனலில் கொடுக்குற அந்த லிங்க்கு, நீங்களும் வந்து அந்த சாமியை வந்து தரிசனம் பண்ணுங்க, பாருங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னு. நீங்கள் வந்து அடுத்த வருஷம் நாங்கள் திருவிழா போடும்போது நம்ம சேனலில் நாங்கள் கொடுக்குறோங்க, நீங்களும் வாங்க, அந்த சாமியை வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு எது மன கஷ்டம் இருந்தாலும் வந்து சாமிகிட்ட வேண்டிட்டு போங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த காளியாகி நல்லா இருக்குங்க. பாருங்க எப்படி வெடி வெடிச்சு பாருங்க, என்னமா புகமா மூட்டமாக போகுது பாருங்க. அப்படியே புகை மூட்டம் பாருங்க எப்படி போகுது பாருங்க, அற்புதமாக இருக்குது பாருங்க. வெடி எப்படி வெடிக்குது பாருங்க. அங்கெல்லாம் வெடி வெடிக்கல யாரும் பக்கத்தில் நிற்கவே முடியலைங்க. பாருங்க ஆட்டம் பசங்க எப்படி ஆடுறாங்க பாருங்க. பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செய்து ப்ளீஸ்ங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye, welcome.
Hi friends, பாருங்க வெடி திருவிழா எப்படி கிளப்புறாங்க பாருங்க. காலை வச்சு கையை வச்சு அடிச்சுட்டு தான் இருக்காங்க. சவுண்ட் அங்கே நிற்கவே முடியலைங்க. தெரியுதுங்களா வீடியோவில் பாருங்கள், ஊர் ஃபுல்லாக புகை மூட்டம் தான். ஒரு கேப் விடாமல் வெடிச்சுட்டே தான் இருக்குது. புகையை பாருங்க எப்படி இருக்குன்னு, ஊரே தெரில. பசங்களுக்கு இந்த வருஷம் தாங்க புத்துணர்ச்சி ஆகிருக்குது. 3 வருஷம் கழிச்சு திருவிழா போடவும் எப்படி ஆடுறாங்க பாருங்க பசங்க.
சாமி சீரியல் செட்டை பயங்கரமாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் இன்னும் பாதி இருக்குங்க, அது வந்து ஃபுல்லாக போட முடியல. அடுத்த வீடியோவில் பார்ட் 2வில் வரும், கண்டினியூஸாக பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க நண்பர்களே, வானமே இப்போ ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. கலர் கலராக வெடிக்குது பாருங்கள். வான வெடிக்க பயங்கரமாக செலவு பண்ணியிருக்காங்க. பாருங்கள் வெடி எப்படி வெடிக்குது பாருங்கள். வானம் டிசைன் டிசைனாக வெடி போடுறாங்க நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஆர்வமாக போடுவேன். கீழே பாருங்கள், ஒரு இடத்துல இல்லை, 2-3 இடத்துல வச்சு அவங்க பாட்டு கொளுத்தி விட்றாங்க. சர சர சரன்னு மேலே போயிட்டே இருக்குது அது பாட்டு. ட்ரம்ஸ் ஒரு பக்கம், வெடி ஒரு பக்கம், பசங்க டான்ஸ் ஒரு பக்கம், கரகம் ஒரு பக்கம். செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க இந்த திருவிழா. தம்பி ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஆடுறாப்புல பாருங்க. ஆல்ரெடி இருக்கிற எல்லாம் மாஸ்க் போட்ட மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன பசங்களாம் என்ன ஆட்டம் போடுறாங்க பாருங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பசங்க எப்படி ஆடுறாங்க தான் பாருங்கள். காளியம்மன் சாமி நல்லா பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள், எப்படி தத்ரூபமாக ஜோடனை பண்ணியிருக்காங்க பாருங்கள். அலங்காரம் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஆள் போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட கண்டினியூ வந்து அடுத்த பார்ட்டில் வரும். கண்டினியூஸாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவோட கண்டினியூ அடுத்த வீடியோ பார்ட் 2வில் பார்க்கலாம். பார்ட் 2வில் வந்து ஆர்கெஸ்ட்ரா கலை நிகழ்ச்சி இதெல்லாம் வரும், பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.